ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். மா மா, எனக்கு நாளைக்கு ஹாலிடேமா என்று சந்தோஷமாக சொன்னாள் சர்மி. காலில் இருந்த ஷூ கழட்டி ஒரு பக்கம் வீசினாள். ஷூ ஸ்கூல் பேக் சோஃபாவில் போட்டாள். உள்ளே ரூமுக்கு சென்று யூனிஃபார்ம் கழட்டி கட்டிலில் போட்டுவிட்டு ஃப்ரெஷ்ஷாகி வேற ட்ரெஸ் போட்டு வந்தாள் ஷர்மி. என்ன ஷர்மி இது? எல்லாமே எடுத்து ஒழுங்காக அது அது இருக்க வேண்டிய இடத்தில் வைமா ஷர்மி என்றார் வீட்டுக்குள் வந்த அப்பா அருண். அதெல்லாமே அம்மா செய்வாங்கப்பா என்று சொல்லிவிட்டு டிவி பார்த்து கொண்டே ஸ்நாக்ஸ் சாப்பிடத் தொடங்கினாள் ஷர்மி. என்ன அனு இது? நீ ஷர்மியை இப்படியே விட்டுவிட்டால் அப்புறம் அவளுக்கு பொறுப்பே இருக்காதேம்மா. பேசாமல் அவளை ஹாஸ்டலில் சேர்த்து விடலாமா? கேட்டாள் அப்பா அருண். என்னங்க, ஷர்மி நமக்கு ஒரே பெண் அதான் என்றாள் அனு. ஏதோ யோசித்த அனு, சரிங்க அப்படியே செய்வோங்க என்றாள். மறுநாள் காலை எழுந்தாள் சர்மி. டீ குடித்துவிட்டு ஸ்கூல் ஹோம்ஒர்க் எல்லாம் வேகமாக முடித்தாள். ஷர்மி ஃப்ரெண்ட் மஞ்சு வந்தாள். இருவரும் சேர்ந்து ஒன்றாக கேரம், செஸ் எல்லாம் விளையாடினார்கள். சிறிது நேரம் மாலை டிவி பார்த்தார்கள். மறுநாள் காலை எழுந்து தன்னுடைய ஸ்கூல் பேக், ஷூ, யூனிஃபார்ம் எல்லாம் தேடினாள் ஷர்மி. ஆனால் எதுவுமே கிடைக்கவில்லை. மா, என் திங்ஸ் எதையுமே காணுமேம்மா என்றாள் ஷர்மி. ஓஹோ, அப்படியா ஷர்மி? உனக்கு பொறுப்பு வர வேண்டுமே என்பதற்காகத்தான் நாங்கள் இருவரும் உன்னை நான் ஹாஸ்டலில் சேர்க்கப் போகிறோம்மா. எல்லா விவரமும் கேட்டு வந்திருக்கிறேன்மா ஷர்மி என்றாள் அம்மா அனு. பா, என்னப்பா இதெல்லாம்? எனக்கு ஹாஸ்டல் போகவே பிடிக்கலைப்பா என்றாள் ஷர்மி. நீதான் உன் வேலைகள் எதையும் சரிவர செய்வதில்லையே ஷர்மி. அப்புறம் அம்மா என்ன செய்வா பாவம்? அதான் நாங்கள் இந்த முடிவு எடுத்திருக்கோம் ஷர்மி என்றார் அப்பா அருண். மா, இனிமே நான் கரெக்டாக என் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன்மா பா, ப்ளீஸ் பா, எனக்கு ஹாஸ்டல் வேண்டாம்ப்பா என்றாள் ஷர்மி. மா, இப்போ நான் எப்படிம்மா ஸ்கூல் போகிறது? அழுது கொண்டே கேட்டாள் ஷர்மி. கலர் ட்ரெஸ்லே போய் வாம்மா என்றாள் அம்மா அனு. மா, டீச்சர் என்னை அடிப்பாங்க, ஸ்கூலுக்குள்ளேயே விட மாட்டாங்கம்மா என்றாள் ஷர்மி. சாரிம்மா, சாரிப்பா என்றாள் ஷர்மி. ஓகே ஓகே, இந்தா உன் யூனிஃபார்ம் என்று துவைத்து அயன் செய்து தந்தாள் அம்மா அனு. ஸ்கூல் பேக், ஷூ எல்லாம் எடுத்து தந்தாள் அம்மா அனு. தேங்க்ஸ்மா என்றாள் சர்மி. பைமா, பைப்பா என்று ஸ்கூல் கிளம்பி சென்றாள் ஷர்மி. மாலை ஸ்கூல் விட்டு வந்ததும் ஷூ கழட்டி சப்பல் ஸ்டாண்டில் அடுக்கி வைத்தாள் ஷர்மி. ஸ்கூல் பேக் செல்ஃபில் வைத்தாள் ஷர்மி. யூனிஃபார்ம் கழட்டி துவைக்க போட்டாள் ஷர்மி. ஆன்ட்டி, ஆன்ட்டி, வெளியே அழைக்கும் குரல் கேட்டது. ஷர்மியின் ஃப்ரெண்ட் மஞ்சு தான் வந்திருந்தாள். ஆன்ட்டி, நான் இன்று ஃபீவர்னு ஸ்கூல் போகலை ஆன்ட்டி. ஷர்மி வந்துட்டாளா? என்ன ஹோம்ஒர்க் டீச்சர் கொடுத்துருக்காங்கன்னு கேட்கணும் ஆன்ட்டி என்றாள் மஞ்சு. ஷர்மி, மஞ்சு வந்திருக்கா பாருமா என்றார் அப்பா அருண். இருவரும் சேர்ந்து ஹோம்ஒர்க் எழுதிட்டு நாளை டெஸ்ட்டுக்கு படித்தனர். அனு, இந்தாம்மா கேக், பப்ஸ் எல்லாமே நான் வாங்கி வந்திருக்கேன், எல்லாருக்கும் வச்சு கொடுமா என்றார் அருண். இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.